அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு தொப்பி விற்கிற வியாபாரி ஒருத்தர் இருந்தார். தொப்பி வியாபாரி. அவர் வந்து தினம் காலம்புரை எந்திரிச்சு ஒரு கூடை நிறைய கலர் கலர் தொப்பியெல்லாம் அடுக்கி வச்சுக்கிட்டு எங்க பார்த்தாலும் போய் விற்பாரு. தொப்பி வேணுமா தொப்பி, தொப்பி வேணுமா தொப்பி அப்படின்னு விற்பாரு. ஒரு நாளைக்கு ஒரு ஊர்ல தொப்பி வித்துக்கிட்டு வரும்போது மத்தியானம் ஆயிடுச்சு. சம்மர் டேஸ் வேறயா, ஒரே வெயில் ஆச்சு. டயர்ட் ஆயிட்டாரு அவருக்கு. பசி வேற, மத்தியானம் பசி வந்திருந்தானே, பசி வேற. அவர் என்ன செஞ்சாரு, அவரு சாப்பாடு எடுத்துட்டு வந்திருந்தாரு. ஒரு ஆறு இருந்தது, ஆத்துக்கு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த ஆத்துல கையெல்லாம் கை கழுவிட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தாரு. சாயந்தரம் ஆயிட்டு எந்திரிச்சு பார்த்தா கூடையில ஒரு தொப்பி கூட இல்ல. எங்கே எல்லாம் எல்லாரும் எடுத்தா எல்லாத்தையும்.
யார் கூட்டிட்டு போனா?
இவருக்கு பயந்துட்டாரு, என்னடா கூடையில ஒரு தொப்பி கூட இல்லையே அப்படின்னு சுத்தி முத்து பார்த்தாரு பாரு. அப்புறம் மரத்துக்கு கீழே தானே படுத்திருந்தாரு. அப்புறமா மேல பாக்குறாரு, மரத்து மேல அவ்வளோ குரங்கு எல்லாம் ஆளுக்கு ஒரு தொப்பியை எடுத்து தலையில போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குங்க. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன பண்றது, நம்ம அடிக்க முடியுமா ஒரு ஒரு குரங்கையும், என்னடா செய்யறதுன்னு ஒரு ஒரே கவலையா போயிடுச்சு. அப்புறமா தான் டக்குன்னு அவருக்கு ஒரு யோசனை வந்தது.
பயப்படக்கூடாது.
பயப்படலாம் கூடாது. நம்ம கஷ்டமான சமயத்துல மூளையை உபயோகப்படுத்தி நிதானமா யோசிக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். இவர் என்ன செஞ்சாரு, அவர் தலையில ஒரு தொப்பி வச்சிருந்தாரு இல்லையா, அந்த தொப்பியை எடுத்து டொப்புன்னு கீழே தூக்கி போட்டாரு. உடனே இந்த குரங்குங்கள்லாம் இதை பாத்துச்சிங்க. ஒரு ஒரு குரங்கா அது தலையில இருந்து தொப்பியை டொப்பு டொப்புன்னு எல்லாத்தையும் கீழே போட்டுட்டுங்க. எல்லா குரங்கும் தன்னோட தலையில இருந்து தொப்பி எடுத்து கீழே போட்டுட்டுங்க.
குரங்கு என்ன பண்ணும்?
பொதுவா குரங்குங்கெல்லாம் மனுஷங்க என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே செய்யும்.
கெட்ட குரங்கு என்ன பண்ணும்?
கெட்ட குரங்கெல்லாம் கிடையாது, இது எல்லாமே ஓரளவு நல்ல குரங்குங்க தான். அதனால வியாபாரி தொப்பி எடுத்து கீழே போட்டோம்னா தானும் எடுத்து கீழே போட்டுட்டுங்க. அப்பதான் வியாபாரிக்கு நிம்மதியா இருந்தது. தொப்பி எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி கூடையில அடுக்கி வச்சுக்கிட்டு
திருப்பி ஒரு நாள் வரைக்கும்
ஊருக்கு போயிட்டாரு. அப்பாடா நம்ம தப்பிச்சோம், நல்ல வேலை.
திருப்பி விற்க வந்தாங்க.
திருப்பி விற்பாரு, மறுபடியும் விற்க போவாரு மறுநாளைக்கு.
அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.